பட்டாசு இருந்துட்டு இப்போ குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து. அது மட்டும் இல்லாம அவங்க மாமா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ திவ்யாவ கூட்டிட்டு போய் வேலையில சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அடம் பிடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிட்டுருக்காரு. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ அந்த திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆபத்த நம்ம இனியா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இனியாவும் ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம, அவங்க மாமா எதுக்காக தான் இப்படி பண்ணுவாங்க பட்டாசு? அந்த பொண்ணு அதாவது திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா படிக்கிற பொண்ணு. அது மட்டும் இல்லாம நெறைய அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கால்ல. அவ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே சென்டம் அடிச்சிருவா. ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த மாரி நேரத்துல அவங்க மாமா எதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்டயும் இத பத்தி சொல்லப் போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியாவும் விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவ ஒரு வழி பண்ணி விட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அமுதா இருந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வ- இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம யாழினிய கொல்றதுக்காக எவ்வளவோ பிளான் போட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அமுதா அப்படின்ற விஷயம் அவ வாயாலேயே உண்மை வந்ததுக்கு அப்புறமா நம்ம இனியா பயங்கர கோவப்பட்டு யாழினி பக்கத்துல கூட நீ போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணியிருந்தாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அமுதாவும் வேற வழி இல்லாம இப்போ திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு வேற வழியே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அங்க வேலையை செஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இருக்கா. இந்த ஒரு தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவளுக்கு வந்து தேவைதான். ஆனா அதே சமயம் நம்ம யாழினியோட ரகசியம் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ கண்டுபிடிச்சிடாம இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஆ, நம்ம இனியா நினைச்ச மாதிரி நடக்கும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு இப்படி சொன்ன உடனே நம்ம இனியாவுக்கு பயங்கரமா மனசே உடைஞ்சு போச்சு. ஏன்னா நல்லா படிக்கிற பொண்ணு, அதாவது நல்லா படிக்கலனாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வச்சு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடலாம். ஆனா நல்லா படிக்கிற பொண்ணு இந்த ஊருக்கே கலெக்டரா கூட வரலாம். இல்ல என்ன அ படிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாளோ அதை படிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவளால ஆக முடியும். ஆனா இப்படி இருக்கும்போது அவங்க மாமா எதுக்காக இப்படி வந்து பண்ணாங்க, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம இனியா இருந்துட்டு குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே வேலையா போச்சு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவோட வாழ்க்கையை காப்பாற்றணும். ஏன்னா வேலைக்கு போனா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழ மாறிடும். அவளோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா புரட்டி போட்டுரும். நான் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட சொல்றேன், இந்த அந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விடக்கூடாது பட்டாசு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆமாக்கா நீங்க சொல்றது சரிதான். அவங்க மாமா வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா சரியில்லை. அவங்க அவங்க அக்காவையே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா அக்காவையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. இதுல எனக்கும் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. எனக்கும் ஆத்திரம் வருது. ஆனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் உங்ககிட்ட ஓடி வந்து சொன்னேங்க. எப்படியாச்சும் திவ்யா அக்காவை காப்பாத்துங்க அப்படின்னு உடனே நம்ம விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டதும் விக்ரம் வந்துட்டு, இனியா நீ எத பத்தியும் கவலைப்படாத. அ திவ்யாவுக்கு எதுவும் ஆகாது. திவ்யாவ காப்பாத்தி கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ கவலைப்படாத இனியா அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு விக்ரமும் ஃபோன வச்சுர்றாங்க. அதே சமயம் இப்போ நேரா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம திவ்யாவோட அக்கா கிட்ட வந்து பேச போறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமா ஒரு குடிகாரன். அது எல்லாமே போகட்டும். ஆனா நீங்க குடுத்த ஒரு இடத்துனால தான் இவ்ளோ பெரிய பிரச்சனையும் நடந்துட்டு இருக்கு. உங்க தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுமா? நல்லா இருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு நீங்களே நெனச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில ரிசல்ட் வந்துரும். அத பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லப் போறாங்க. ஏன்னா இப்போ நம்ம அ திவ்யா இருந்துகிட்டு ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புடிக்க போறாங்க. அத பார்த்ததும் கண்டிப்பா அவங்க அக்காவே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க மாமாவ போட்டு பொளந்து கட்டிருவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.